பார்க்கிறோம். அப்ப Islam த்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு அழகாக உரிமைகளை, உனக்கு ஆம்பளைக்கு மட்டும் உரிமை இல்லடா, உனக்கு இருக்கிற மாதிரி உரிமை அவளுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இந்த கல்யாணம் பண்ற ஒரு முறையை கூட எடுத்துக்கிறோங்க. கல்யாணம் பண்ற முறை என்ன? நான் கேட்கிற சமத்துவம் சகோதரத்துவம் இந்த புர்காவுக்கு மட்டும் கொதிச்சுக்கிட்டு வர்றீங்களே, அதுல என்ன உரிமை நான் பாக்குறேன்? அது எது, அது உரிமை பறிக்கப்படுதாண்டு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு பெண்களுக்கு உரிமை இல்லைன்னு கதறீங்களே. ஏன் ஒவ்வொருத்தருடைய கல்யாணம் எப்படி நடக்கிறது? நாட்டுல வந்து 99% பேருடைய திருமணம் எப்படி நடக்கிறது? ஆணும் பெண்ணும் உட்கார்றாங்க, ரெண்டு பேரும் சமமா தானே இருக்குன்னு நினைக்கிறீங்க, சமமா சபையில உட்கார்ந்துடுறாங்க. இவன் மட்டும் கழுத்துல கொண்டு ஒரு போட்டு சுருக்கு எதுக்கு போடுறான்? அவன் ஒண்ணு கழுத்துல இவனு கட்ட வேண்டியதுதானே. அங்க பார்க்கும்போது தெரியுது அடிமைத்தனம். இது யாருக்கு உறுத்த காணாம். இதுல பெண்ணுரிமைவாதிகள் எல்லாம் போய்கிட்டு மலர் தூவி கல்யாணத்தை போய் அச்சதை பண்ணி ஆசி வழங்கிட்டு வர்றாங்க. அவ பெண்ணுரிமைன்னா இங்க எங்க உரிமையை போய் விடுகிறத? கல்யாணம் பண்றா நீனு ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ண போறீங்கன்னு சொன்னா ரெண்டு பேரும் சமமான முறையில ஒரு நிலையை எடுத்தாதானே கல்யாணம் ஒத்துக்கொள்ள முடியும். இதுல என்ன நடக்கிறது? கல்யாணம் பண்ற முறையிலே நமக்கு தாலி கட்டி அது மாதிரி Islam த்திலையும் சில பேர் விளங்காம செய்யறாங்க. முஸ்லீம்கள்ல, Islam த்துல கிடையாது, கரசம் பண்ணி கட்டுவாங்க. ஆனால் இது சரியா இது? அப்ப இந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த கழுத்துல உன்னை கட்டி நீ எனக்கு அடிமைன்னு ஒரு அடையாளத்தை போடுவது இருக்கிறத, அதுக்கு பதிலா Islam எப்படி சொல்லுகிறது? நீ கல்யாணம் பண்றீங்களா, ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போடணும். எப்படி அக்ரிமெண்ட்? நான் உனக்குள்ள கடமை நான் செய்வேன், நீ எனக்குள்ள கடமை நீ செய்யணும் என்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ரெண்டு பேரும் கையெழுத்து போடுறாங்க. ஆனா என்ன இதுல Islam சொல்லுதுன்னு கேட்டா, இந்த அக்ரிமெண்ட் போடும் பொழுது பெண்கள் வந்து அவங்களா போட்டுறக்கூடாது, அவங்க விரும்பின மாப்பிள்ளையத்தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். பெற்றோர்கள் அவங்க சம்மதம் இல்லாம வைக்க கூடாது, தனியா பின்னாடி வருது. ஆனால் அவங்களாகவே கல்யாணம் பண்ணி கொள்ளக்கூடாது. அது மட்டும் Islam ஒரு கண்டிஷன் போடுகிறது. அது பார்த்தா என்னமோ பெண் உரிமையை பாதிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். உரிமை பாதிக்காது. ஏன்? உரிமைங்கிறது யாரு உனக்கு விருப்பமானவன் அவனை கட்டுறதான உரிமை. அதுதான் விருப்பமானது கட்டி வைக்கிறார்களே, இவரை பெற்றோரை வைக்கிறார்களே, நீனா கட்டிக்கிறாத. ஏன் கட்டிக்கிற கூடாதுங்கிறோம்? திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்கள் பெண்கள் சந்தோஷமா இருக்கிறாங்கல்ல, அந்த துவக்க கொஞ்ச காலம் 6 மாசமோ 1 வருஷமோ அந்த ஆரம்ப காலங்கள்ல மட்டும்தான் அந்த ஒருவரை ஒருவர் ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கு பாருங்க, அது உச்ச நிலையில இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரங்கள்ல இவருடைய குறை அவளுக்கு தெரியாது, அவளுடைய குறை இவருக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போவாங்க, அது குறையாவே தெரியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்த பிறகு ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சுயரூபம் வந்துடும். எல்லா ஆம்பளைக்கு என்ன செய்யும், பழைய மாதிரி இருக்க மாட்டான், கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். பெண்கள் தான் அப்படி அனுசரிச்சு அனுசரிச்சு போய்கிட்டு ஒட்டுவாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவனுடைய வேலை பொறுப்பு அது மாதிரி போகுமா, அவனுடைய எண்ணங்கள் மாற ஆரம்பிக்குமா, கடைசியில் என்ன ஆயிரும்? இந்த மாதிரி வரும் பொழுது பெண்களை வந்து அம்மோன்னு விட்டுட்டு போக பார்ப்பான். இது ஆணுடைய சுபாவம். யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து கல்யாணம் தன்னா போய் பண்ணிக்கிட்டாங்களோ பெண்கள், அந்த மாதிரி பெண்கள்ல பாதி பேருடைய நிலைமை எப்படி இருக்கிறது? அவர்கள் கையர் நிலையில் விடப்பட்டு விடுகிறார்கள். ஏன் விடுறாங்க?
இந்த மாதிரி செக்யூரிட்டி இல்லாம கல்யாணம் பண்ணதுனால இவளை விட்டா எவன் கேட்பான்? இன்றைக்கு சமூகத்துல பாக்குறோம், புருஷன் பொண்டாட்டி சண்டை வருது ஜமாத்துகள்ல, அவன் என்னதான் சண்டை வந்தாலும் பொண்டாட்டி விட்டு போக முடிய மாட்டேங்குது. ஏன்? வேணான்னு காரணம், ஒழுங்கான காரணம் இல்லாம வேணான்னு சொன்னோம், அவ அண்ணங்காரன் வருவான், தம்பிக்காரன் வருவான், அப்பங்காரன் வருவான், தெருக்காரன் வருவான், அந்த மத்த அவனுடைய கோத்திரக்காரன் வருவான், நம்ம வாழ முடியாம ஆக்கிடுவான், பிரச்சனை ஆக்கிடுவான். இந்த மாதிரியான ஒரு பயத்தின் அடிப்படையில் தான் ஆண்கள் வந்து பெண்களோட வாழ்றாங்களே தவிர, நீ எதுவுமே இல்லைன்னு விட்டுட்டீங்கன்னு சொன்னா அமெரிக்காவில் நடக்கிற நடக்கும். என்ன அது வாட்டுக்கு விட்டுட்டு போயிருவான், பெண்களுக்கு ஒண்ணும் தெரியாது, கடைசியில் கஷ்டப்படுற பெண்கள் தான். அப்ப அந்த மாதிரியான நிலையெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி திருமணத்திற்கு ஒரு பொறுப்பாளரை உன் குடும்பத்துல உள்ள அண்ணனையோ உன் தகப்பனையோ வச்சு நீ கல்யாணம் பண்ணு, நீனா பண்ணிக்கிறாத, அதுதான் கண்டிஷன் போடுதே தவிர இந்த பெண்ணுடைய விருப்பத்தின்படிதான் கல்யாணம் தாலி தான் கிடையாது. அப்ப ஒரு அக்ரிமெண்ட்ல தான் என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரும் கையெழுத்து போடுறாங்க. இந்த மாதிரியான உரிமை இன்னைக்கு கூட இருக்குதா? இன்றைக்கு 20ஆம் நூற்றாண்டுலயாவது இந்த உரிமையை அவங்க அடைஞ்சிருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. அதை பார்க்கிறோம். அதே மாதிரி திருமறை Quran சொல்லுகிறது, ஒரு பொருளை ஈட்டுவது அது ஒரு முக்கியமான உரிமை, பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறது உரிமை தானே. Quran என்ன சொல்லுகிறது? லிர்ரிஜாலி நசீபுன் மிமக்தசபு ஒலின் நிசாயி நசீபு மிமக்தசபுன. 4வது அத்தியாயத்தில் 32வது வசனத்தில் சொல்கிறது, ஆண்கள் சம்பாதித்தது ஆண்களுக்கு சொந்தம், பெண்கள் சம்பாதிச்சது பெண்களுக்கு சொந்தம். இப்ப ஆண் போய் சம்பாதிக்கிறான், அது அவனுக்கு தான் சொந்தக்காரன். பெண்ணு சம்பாதிக்கிறா, அவளுக்கு தான் அந்த சம்பாத்தியத்துக்கு அவ தான் சொந்தக்காரி. விரும்பி அட்ஜஸ்ட் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்குற அந்த கணக்கு வேற, அது யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். உரிமை யாரு? முடியாதுன்னா முடியாதுதான். ஒரு பெண்ணு வந்து என்னுடைய சொத்து நான் ஏன் உனக்கு தரணும் என்று அவ சம்பாதிச்ச சொத்துல என்ன செய்யலாம், உரிமை கொண்டாடலாம். கணவனோ கணவனுடைய குடும்பத்தாரோ அதை எங்களுக்கு தந்துவிடு என்று கேட்க முடியாது. அப்ப இது 4வது அத்தியாயத்துல 32வது வசனத்துல இருக்குது. இந்த மாதிரி ஆம்பளை சம்பாதிச்சது ஆம்பளைக்கு, பொம்பளை சம்பாதிச்சது பொம்பளைக்கு என்று சொல்லி 14 நூற்றாண்டுக்கு முந்தி சொல்ல இயலுமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சொல்ல முடியல. இன்னைக்கு எவனா சொன்னா ஆஹா பயங்கர புரட்சி சொல்லிட்டாருங்கிறாங்க. இன்னைக்கு எவனா இதை சொல்லிவிட்டான்னு சொன்னா என்ன செய்யறாங்க? பொம்பளை சம்பாத்தியம் பொம்பளைக்கு மாமியார் கையில கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு மருமகாரி வேலைக்கு போற மருமகாரி செஞ்சுட்டா இப்படி பயங்கரமா அப்படி பாக்குறாங்க எல்லாரும். என்னது அட இது இங்க எங்க அடிப்படையில எங்களுக்கு உள்ளதுல இது 1400 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுடைய பேஸ்லயே அடிப்படையில இருக்கிறது. அது மாத்திரமில்லை, லிர்ரிஜாலி நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன், சம்பாதிச்சது மட்டும் பெண்களுக்கு உரியது அல்ல, பெற்றோர்களும் சொந்தக்காரர்களும் விட்டு சென்ற சொத்துக்களிலே ஆண்களுக்கும் பங்கு உண்டு. ஒலின் நிசாயி நசீபுன் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன், ஆண் பெற்றோர்களும் சொந்தக்காரர்களும் விட்டு சென்ற சொத்துக்கள்ல பெண்களுக்கும் பங்கு இருக்கிறது. ரொம்ப சொத்து இருந்தா தான் பங்கு, கொஞ்சமா இருந்தா பங்கு இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. மிம்மா கல்ல மின்ஹு அவ் கசுர, குறைஞ்ச சொத்தை 1000 ரூபாய் தான் தகப்பன் விட்டுட்டு போயிருக்கானா, அதுலயும் ஆம்பளைக்கும் பங்கு கொடு பொம்பளைக்கும் பங்கு கொடு. சொத்து கம்மியா இருக்கிறனால பொம்பளைக்கு இல்ல, ரொம்ப இருந்தா தரலாமா, இருக்கிற ஒரு வீடு தானமா, நான் மட்டும் வச்சுக்கிறேமா, நீங்க வெளியே போமான்னு சொல்றான். அன்னைக்கு எல்லா சமூகத்திலையும் பார்க்கிறோம், ஆம்பளைக்கு ஒண்ணு, ஆம்பளை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு பெண்ணுக்கு என்ன செய்ய மாட்டேங்கிறான், ஒண்ணுமே கொடுக்கவே மாட்டேங்கிறான். அது மாதிரி நிலையை பார்க்கிறோம். அப்ப நசீப மஃப்ரூலா, இது கண்டிப்பா கொடுத்தாக வேண்டும். Quran சொல்லுகிறது, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவனுடைய பெற்றோர்களும் அவனுடைய பெற்றோர்களும் விட்டு சென்று இறந்து போறாங்கல்ல, விட்டு செல்றாங்கல்ல சொத்துக்கள், அந்த சொத்துக்கள்ல ரெண்டு பேருக்கும் பங்கு உண்டு. குறைவான சொத்தை விட்டுட்டு போனாலும் ரெண்டு பேருக்கும் பங்கு உண்டு, அதிகமான சொத்துக்களை விட்டுட்டு போனாலும் ரெண்டு பேருக்கும் பங்கு உண்டு. இந்த பங்கு வந்து விரும்பி கொடுக்கக்கூடிய பிச்சை அல்ல, நசீபன் மஃப்ரூலா, கட்டாயமான ஒரு கடமை, கண்டிப்பாக கொடுத்தே தீர வேண்டிய உரிமை என்று திருக்குர்ஆன்ல 4வது அத்தியாயத்தில் 17வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி மனைவிக்கு என்னென்ன பங்கு கிடைக்கும் என்கிற விவரம், கணவன் இறந்துட்டான்னு சொன்னா கணவனுடைய சொத்துல 4ல் 1 பங்கு கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? அந்த கணவனுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தால். அந்த கணவனுக்கு குழந்தை இருந்தால் 8ல் 1 கிடைக்கும். என்ன அந்த குழந்தைக்கு போகணுமா இல்லையா, 8ல் 1 பங்கு மனைவிக்கு கிடைக்கும் என்று 4வது அத்தியாயத்துல 12வது வசனத்தில் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி வந்து பெற்றோர்கள் விட்டு சென்ற சொத்தாக இருந்தால் விட்டு போன சொத்துக்கள்ல ஆம்பளைக்கு 2 பொம்பளைக்கு 1 என்கிற கணக்கில் கொடுக்க வேண்டும். ஆணுக்கு 2 மடங்கு. ஒரு லட்ச ரூபா விட்டுட்டு போயிட்டான்னு சொன்னா யாருமே இல்லை, ஒரு 3 2 ஆம்பளை புள்ள ஒரு பொம்பளை புள்ள தான் இருக்குது. அது என்ன செய்யணும், ஆம்பளை 2 எடுத்துக்கிறேன்னு பொம்பளை 1 எடுத்துக்கிறேன்னு அந்த மாதிரி பிரிச்சுக்கிற சொல்லுது Islam. அப்ப 1க்கு 2ங்கிற கணக்குல, 2க்கு 1ங்கிற கணக்குல இந்த மாதிரி கொடுக்க வேண்டும் என்று 4வது அத்தியாயத்தில் 11வது வசனத்தில் சொல்லப்படுகிறது. இதுல கூட குறை சொல்ல வர்றவங்க இன்னும் சொத்துரிமை ஒண்ணு கொடுக்கணும், இந்த கணக்கு கூட கொடுக்கல, 10 காசு கூட கொடுக்கல, பிச்சையா தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்பதான் சட்டமே கொண்டு வந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. தமிழ்நாட்டுல பல மாநிலங்கள்ல பெண்களுக்கு சொத்துரிமைக்கு சட்டமே கிடையாது, ரூல் படி பெண்கள் சொத்தை வாங்க முடியாது. இதுதான் உலகம் பூரா இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஆனா Islam வந்து அன்னைக்கே கொடுத்திருக்கிறது. இவங்களுக்கு என்ன குறை, இவன் ஒண்ணுமே கொடுக்க மாட்டானா, குடுன்னு சொல்ற மார்க்கத்துல என்ன கேள்வி கேட்பாங்க, அது என்ன ஆம்பளைக்கு 2, அது என்ன பொம்பளைக்கு 1 கேட்பாங்க. இதுதான் கரெக்டுங்க. ஆம்பளைக்கு 2 பொம்பளைக்கு 1ங்கிறமே, இதுதான் கரெக்டான தீர்ப்பு. எப்படி கரெக்டான தீர்ப்பு? ஆண் பெண் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, பெண்ணு வந்து திருமணம் முடிச்ச பிறகு அவங்க அவங்களுடைய புருஷன் வீட்டுக்கு போயிருவாங்க.
அந்த பெண்ணு வந்து எதையும் தாயை கவனிக்கிறது பெண்ணுடைய கடமையா? தகப்பனாரை கவனிக்கிறது பெண்ணுடைய கடமையா? சொந்த பந்தங்களை கவனிக்கிறது பெண்ணுடைய கடமையா? அவங்கவுங்க போயிருவாங்க. ஆனா இந்த ஆம்பளை இருக்கான இவன் யாரு? இவன் என்ன செய்யறான்டா, தகப்பனா அவன் தான் கவனிக்கிறான், தாயை அவன் தான் கவனிக்கிறான், கூட பிறந்த சகோதரி வாழ வெட்டியாகவோ அல்லது கல்யாண நிலையில இருந்தா அவ வீட்டுல வந்து இருந்தாலே ஆனால் அவளையும் இவன் தான் கவனிக்கிறான், நல்லது கெட்டதெல்லாம் இவன் தான் பாக்குறான். ஒட்டுமொத்தமாக இவனுக்கு வந்து செலவுகள் அதிகமாக சுமத்தப்பட்டிருக்கிறது. பெண்கள் வாங்கிட்டு போனாங்கன்னா அப்படி அவங்க வச்சுக்கலாம், 10 காசு செலவழிக்க வேண்டியதில்லை. பெண்களுக்கு அந்த ஒரு பங்கு வாங்கிட்டு போறாங்களே, அந்த குறைவா இருக்கிறதுனாலதான்.